எம்எஸ்வி என்று அழைக்கப்படும் எம் எஸ் விஸ்வநாதன் இருபத்தி நாலு ஜூன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தெட்டு ஆண்டு முதல் பதினாலு ஜூலை ரெண்டாயிரத்தி பதினஞ்சு வரை தமிழ் திரைப்பட உலகில் புகழ்பெற்று விளங்கிய இசையமைப்பாளர் ஆவார். இவர் கேரளாவின் பாலக்காட்டுக்கு அருகில் எலப்புள்ளி என்ற கிராமத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு மலையாள குடும்பத்தில் பிறந்தவர். எம் எஸ் விஸ்வநாதன் ராமமூர்த்தி இரட்டையர்கள் என்று இணைந்து செயல்பட்டார்கள். இருவரும் முதலில் பணம் என்ற திரைப்படத்திற்கு முதலில் இசையமைத்தார்கள். ஆயிரத்தில் ஒருவன் திரைப்படம் வரை இசைந்து இசையமைத்தார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணாம் ஆண்டு ஜூன் மாதம் பதினாறாம் தேதி மதராசு ட்ரிப்ளிகேன் கல்ச்சுரல் அகாடமி சார்பில் இந்து நாளிதழ் உதவியுடன் இயக்குனர் ஸ்ரீதர் மற்றும் சித்ராலயா கோபு முன்னிலையில் நடைபெற்ற விழாவில் சிவாஜி கணேசனால் விஸ்வநாதன் ராமமூர்த்திக்கு மெல்லிசை மன்னர்கள் என்ற பட்டம் வழங்கப்பட்டதுங்க. கண்ணகி, காதல் மன்னன், காதலா காதலா போன்ற பத்துக்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் நடித்துள்ளார். நீராரும் கடலுடுத்த பாடலுக்கு மோகன ராகத்தில் இசைக்கோப்பு செய்தவர் விஸ்வநாதன். இவர் இசையமைத்த திரைப்படங்கள் தமிழ் மொத்தம் எட்நூறு திரைப்படங்கள், மலையாளம் எண்பது திரைப்படங்கள், தெலுங்கு முப்பது திரைப்படங்கள், கன்னடம் பதினைந்து திரைப்படங்கள். நம் அனைவது அனைவரது நெஞ்சத்திலும் நீங்கா இடம்பெற்ற விஸ்வநாதன் அவர்கள்.